சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்த சிவாஜி ராவை பாலச்சந்தர் அடையாளம் கண்டு அபூர்வ ராகங்கள் படத்தில் நடிக்க வைத்தார். ஆனால் இவருக்குள் இருக்கும் மற்றொரு திறமையை அடையாளம் கண்டு அவரை ஹீரோவாகவும் சூப்பர் ஸ்டாராகவும் மாற்றியவர்தான் கலைஞானம். இவர் இயக்கிய ஆறு புஷ்பங்கள் படத்தில் விஜயகுமார் ஹீரோவாக நடித்திருப்பார். செகண்ட் ஹீரோவாக ரஜினி நடித்திருப்பார். இந்த பட ஷூட்டிங்கின் போது ரஜினியின் மேனரிசம், ஸ்டைல் என அனைத்தையும் கண்ட கலைஞானத்திற்கு ரஜினியை ஹீரோவாக வைத்து ஏன் படம் பண்ணக்கூடாது என்ற யோசனை பிறந்தது. ஆறு புஷ்பங்கள் படத்தில் நடித்த போது ரஜினிக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் ரூ ஏழாயிரம். அப்போது ராயப்பேட்டையில் ரஜினி தங்கியிருக்கிறார். கலைஞானம் ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துக்கொண்டு ரஜினியிடம் கொண்டு காட்டி அதனை படிக்கச் சொல்லியிருக்கிறார். சார் சூப்பரா இருக்கு என்று ரஜினி கூற இதில் நீங்கள் தான் ஹீரோ என்று கூறியிருக்கிறார் கலைஞானம். உங்களது சம்பளம் இந்த படத்திற்கு ஐம்பது பைசா பூஜ்ஜியம் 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 என்று கூற இன்ப அதிர்ச்சியாய் இருந்திருக்கிறது. ஐயாயிரம் அட்வான்ஸ் தருகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். கலைஞானம் ரஜினிக்கு அட்வான்ஸ் கொடுப்பதற்காக தனது மனைவியின் கழுத்தில் இருந்த தாலியை அடகு வைத்திருக்கிறார். அது நாலாயிரத்து ஐநூறு மட்டுமே தேறியது. மேலும் பணத்திற்கு தன் நண்பரிடம் ஐநூறு ரூபாய வாங்கி ரஜினிக்கு ஐயாயிரம் பணத்தினை அட்வான்ஸ் கொடுத்திருக்கிறார் கலைஞானம். அந்த படம் தான் பைரவி. பைரவி படத்தினை பாஸ்கர் இயக்குகிறார். படம் வெளியாகிறது. அந்த படத்திலேயே இவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுக்கப்படுகிறது. அப்போது எம் ஜி ஆரும் சிவாஜியும் கமலும் உச்சத்தில் இருக்கின்றனர். ஹீரோவாக நடித்த ஸ்ரீகாந்த் இந்த படத்தில் வில்லனாகிறார். இப்படி அனைத்துமே ரஜினிக்கு சாதகமாக வந்து சுக்கிர திசை அடிக்க பைரவி வெளியாகிறது. படம் சூப்பர் ஹிட் ஆனது. ரஜினியை ரசிகர்கள் ஏற்க ஆரம்பித்தனர். அன்று ரஜினிக்காக கலைஞானம் எடுத்த மிக பெரும் சவாலான காரியம் இன்று அவரை எந்த உச்சத்தில் கொண்டு சேர்த்திருக்கிறது.